ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நம்ம வள்ளல் பெருமானார் நெருப்பு, அதுதான் ஜோதி, அந்த வழிபாடை தான் நமக்கு சொல்லியிருக்காருங்க. நெருப்பு தான் சூரியன், சந்திரன், விண்வெளியில் இருக்கிற ஒளி, அப்புறம் நாம் வானத்தில் பார்க்கக்கூடிய எல்லா விதமான ஒளியும் அந்த நெருப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதி வடிவு தான் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காருங்க. அதுபோல் அந்த அண்டத்தில் வெளியே உள்ள அனைத்தும் நம்மளோட பிண்டத்துலேயும், அதாவது நம்ம அகத்துக்குள்ளேயும் நமக்குள்ளேயும் நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாருங்க. அவ்வாறு ஒளியாக விளங்குகிற அந்த நெருப்பை தான் இறைவனாக நாமும் கண்டு வழிபட வேண்டும் உணர்ந்து அப்படின்றதுக்காகவே அவர் சத்திய ஞான சபை அதை ஏற்படுத்தி அதில் ரெண்டு ஏற்படுத்தியிருக்காருங்க. பொற்சபை, சிற்சபை அப்படின்னு இரண்டு ஏற்படுத்தியிருக்காரு. அதில் பொற்சபை அவர் சூரியனும் சிற்சபையை சந்திரனும் சொல்லியிருக்காருங்க. சிவவாக்கிய சித்தர்னு ஒருத்தர் இருக்காருங்க. நீங்கள் ஓடி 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 உட்கலந்த ஜோதியே இந்த பாடல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை எழுதினவர். அதில் அந்த சித்தர் கூட அவரோட பாடல் வரிகளில் வலது கண்கள் சூரியன், இடது கண்கள் சந்திரன் அப்படின்ட்டு எழுதியிருப்பாருங்க. இது போல் நாம் வாழக்கூடிய இந்த பூமி பந்து கூட ஒரு நெருப்பு பந்து தான் அப்படின்றது நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பெரிய நெருப்பு, அதிலிருந்து நெருப்பு கோலம், அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு நெருப்பு பொறி தாங்க இந்த பூமி அப்படின்னு நம்மளும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் இந்த உயிரினங்களோட பிறப்பு எல்லாமே நெருப்பு தான். உயிர் மூச்சு, நம்மளோட உயிர் ஆற்றலாக இயங்குவதும் நம்ம மூச்சில் எரிவதும் இந்த நெருப்பு தான் நமக்குள்ளேயும் இருக்குது அப்படின்ற அந்த ஜோதி தான் நமக்குள்ளேயும் இருக்குது அப்படின்றத அவர் வந்து சொல்கிறாருங்க பெருமானார். அதாவது நம்ம உடல் சூடு குறைஞ்சதுன்னா நம்ம உயிர் இருக்கிறது இல்லைங்க. அதே போல் நம்ம உடல் சூடு அதிகமாகிடுச்சுனாலும் நமக்கு காய்ச்சல் அந்த மாதிரி ஏற்படுதுங்க. நம்மளும் பார்த்துருப்போம், இந்த கோழி, இந்த பறவை இனங்கள் எல்லாமே அந்த சூட்டால் தான் அதுங்க உயிர் வந்து உருவாகுது அப்படின்ட்டு. அப்போ மொத்தத்தில் முழுக்க முழுக்க அந்த நெருப்பு, அவர் சொல்கிற அந்த ஜோதி, அதுவே அந்த ஜோதி வடி வழிபாடை தான் நமக்கு இறைவன் அப்படின்றத அவர் வந்து உணர்த்துறாருங்க பெருமானார். எல்லா துறவிகளும் மோஸ்ட்லி காவி உடையை தான் கட்டி அணிஞ்சு வாழ்ந்தாங்கங்க. ஆனால் நம்ம வள்ளல் பெருமானார் தான் டிஃப்ரெண்ட்டான ஒரு துறவியாக வெள்ளாடை அணிந்து அவர் மாறுபட்ட துறவியாக இருந்தாருங்க. அப்புறம் எந்த துறவிகளும் யாசகம் கேட்டு தான் சாப்பிடுவாங்க, அடுப்பு வச்சு சமைச்சு சாப்பிட்டது இல்லைங்க. ஆனால் அதையும் மாற்றி அதுவும் ஒரு மாறுபட்ட துறவியாக டிஃப்ரெண்ட்டாக ஏற்படுத்தினார். அணையா அடுப்பை ஏற்படுத்தி உலக மக்கள் எல்லார் பசியும் தீர்க்கறதுக்காக பிறந்த பசி நீக்க பிறந்தவர் தான் நம்ம வள்ளல் பெருமானாருங்க. அவரை போல் நம்மளும் ஞானிகளாக வாழ்ந்து நிம்மதியாக சந்தோஷமாக இறைவன் அருளை நாடுவோங்க. வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ்.